Good evening, everyone. I'm happy to meet all the press and my lovable people on this evening. அதிரடியாக எப்படி பேசணும்லாம் எனக்கு தெரியாது. நான் பேசினாலே அதிரடியாயிருது. John Vijay கண்டென்ட்டே இல்லை, சீக்கிரம் வாங்க அப்படின்னு ஒரு முப்பது வாட்டி ஃபோன் பண்ணாங்க. நான் எது பேசினாலும் அதை கண்டென்ட் ஆக்குற என்னுடைய மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய உசைனி மாஸ்டர், அவருடைய ஸ்டூடெண்ட் தான். நாங்கள் ரொம்ப பாசமாக ஹூ அப்படின்னு சொல்லுவோம். அவர் கூட நான் எப்போவுமே சண்டை தான் போடுவோம். ஏன்னா அவர் கராத்தே தான் கற்றுக் கொடுத்தாரு எனக்கு. அதனால் சண்டை தான் போடணும். சரி, அவர் கடைசியாக ஒரு படம் நடித்தார், அவர் கூட நான் நடிச்சேனே அப்படின்னா அங்கேயும் சண்டை தான் போட வச்சாங்க. ரொம்ப பாசமான ஆள். He loves me and also my son is a great student of him in archery. I really miss him. He is a very nice man. அது மட்டும் இல்லைங்க, சென்னை சிட்டி கேங்ஸ்டர்னு சொன்னாங்க. நான் எப்படியாவது தப்பிச்சிடலாம்னு நினச்சேன். ஆனால் கேங்ஸ்டர்ஸ்லாம் சேர்ந்து நீங்கள் இழுத்து கூட்டு வந்துட்டாங்க. அதுலேயே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கான கேங்ஸ்டர்ஸ் இங்கே உட்காந்துருக்காங்கன்னு. இப்போ கடைசியாக ஒருத்தர் பேசினார் பாருங்க, அவர் உட்காந்துருக்கிறத பார்த்தாலே தெரியும் கேங்ஸ்டருடைய பாஸ் அவர் மனோஜ் பெனோ. பேரை கேட்டாலே அப்படி அதிர்ற மாதிரியே இருக்கும். அவர் உட்காந்துருக்காங்க. சாம் சார் ரொம்ப சாமிங்காக உட்காந்துருக்காரு. அவர் பக்கத்தில் ஒரு டைரக்டர் உட்காந்துருக்காரு. அந்த டைரக்டர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஜான் விஜய்க்குன்னு ஒரு ட்ரெண்ட் இருக்குது. அதான் நான் அடிக்கடி சொல்றேன், சார் நான் வந்தேன்னா படத்தில் நடிக்கிறேன், இப்படி நடிச்சாதான் சார் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும், இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க சார் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் எதிர்பார்க்கல, நீங்கள் ஓவராக நினைக்காதீங்க. டைரக்டர் இவரு ப்ரொடியூசர் சொல்லியிருக்காரு, நீங்கள் எது பேசினாலும் கீழே ஒரு ரூபாய் காயினை போட்டு குழந்தைங்க குனிகிற மாதிரிலாம் பேசாதீங்க, நிமிர்ந்து நின்று பார்த்து ஜான் அங்கிள் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு கை தட்டுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு. சார் என்ன சார் பண்ணணும் அப்படின்னாரு. உங்களுக்கு காது கேட்காது, பேச மாட்டீங்க, நீங்கள் ஊமை, உங்களுக்கு காது கேட்காதுன்ட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இதை வேற வெளியே சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லிட்டாங்க. ஆனால் நான் சொல்லிட்டேன், இதுக்காகவாது நீங்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா எனக்கு வந்து ஏதாவது கொடுத்தாங்கன்னா நான் ஒரு டைலாக் கொடுத்தா நாலு டைலாக் பேசுவேன். நாலு டைலாக்ல வந்து நாலு காயின் கீழே போட்டு எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த ஒரு படத்துல அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடையாது. இருந்தாலும் ஜாலியா இருக்கும், அமேசிங்கா இருக்கும். இதை தவிர என் தம்பி வைபவர் இருக்கார். நான் வந்து நாசர் சாரோடைய assistant. Nassar is known for his nose, மூக்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தம்பி, மூக்காலே அழகா இருக்கிற ஒரு தம்பி வந்து என் vaibhav தம்பி. அவர் வந்து பார்த்தீங்களா மூக்குன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க பாருங்க. Only one person who knows that how useful that nose is. அதுலேயே அவர் நடிப்பார். அந்த மாதிரி ஒரு திறமையான நடிப்பை நடிச்சிருக்காரு. நீங்கள் படம் பார்க்கும் போது உங்களுக்கு உண்மையாகவே தெரியும் how his performance is Extraordinarily shown out through his nose. என்ன மிஸ்டர் vaibhav தனியாக சிரிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தம்பி இருக்கிறாரு மணி. மணி இல்லை, நம்ம செல்லமா கூப்பிடுவோமே புஜி. புஜி தம்பி வந்து ஆக்சுவலாக நாங்கெல்லாம் பயங்கரமான நடிகர்கள்லாம் நினச்சி நாங்கள் வந்து பயங்கரமாக நடிச்சுன்னே இருப்போம். கூட்டத்தில் நிறைய கூட்டமாக நடிப்போம், ஏதோ எல்லாம் பண்ணுவோம், அதை நோண்டுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம், அதெல்லாம் பண்ணிருப்போம். பார்த்தா தனியாக வந்து இப்போ மானிட்டரில் பார்த்தா புஜி மட்டும் நடிச்சிருப்பான். நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன், இந்த படம் நீங்கள் பார்த்து முடிக்கும் போது எல்லாருக்கும் புஜி கை தட்டுவீங்க. புஜி வந்து ஒரு புது ஹீரோவா தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து அமேசிங்கா பெர்ஃபார்ம் பண்ண போறாரு. அவருக்காக ஒரு வாட்டி கை தட்டுங்க ப்ளீஸ். நாங்கெல்லாம் வந்து யோசிச்சு யோசிச்சு நடிப்போம். அந்த தம்பி வந்து யோசிச்சுட்டே நடிப்பாரு. சீரியஸா ஒரு ஒரு சின்ன ஸ்பேஸ் கிடைச்சாலும் அதை நடிச்சுட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி இங்க இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Chennai City Gangsters is really a gangster film. இதுல நடுவில் பாவம் அந்த athulya பாப்பா வேற, இந்த கேங்ஸ்டருக்கு நடுவில் மாட்டி என்ன பண்றதுன்னே தெரியாம அதுவும் நடிச்சிருது. ஆக்சுவலாக எங்க ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி ஒரு ஹீரோயின், ஒரு பாட்டு, சும்மா டான்ஸ் அப்படிலாம் இல்லாம she is also part of the character film and she is done a brilliant job. எங்களுக்கெல்லாம் பயங்கரமான என்டர்டெயின்மெண்ட். ஏன்னா எது சொன்னாலும் இந்த டீம் அந்த மாதிரி டீம், vaibhav, சுனில், John Vijay, அதுக்கப்புறம் புஜி, அதுக்கப்புறம் இந்த அஞ்சலி பாப்பாவா, அந்த பிள்ளை வேற பயங்கரமா நடிச்சிருச்சு. இதுங்க எல்லாம் சாரி ஓ சாரி, அந்த நம்ம ப்ரீவியஸ் படத்துல வந்து அவங்க அஞ்சு பேர் அஞ்சலிங்க. சூர்யா பாப்பா வந்து பியூட்டிஃபுல்லாக நடிச்சிருக்காங்க. நீ இல்லைன்னா திடீர்னு கூப்பிட்டு என்னை வந்து மேடையில் நிற்க வச்சோன்னா கொஞ்ச நேரத்தில் ஆஃப் ஆயிட்டான். அதனால பேர் மாற்றி சொன்னன்றனால தப்பாக எடுத்துக்காதீங்க. Suriya has also done a beautiful job. இது எல்லாரையும் மேய்க்கணும்னா எவ்வளோ கஷ்டம். இவங்க எல்லாருமே ஸ்கூல்ல எப்படி இருந்திருப்பாங்கன்னு தெரியும். இந்த விக்ரம் ரொம்ப பாவங்க, எந்த சான்ஸ் கிடைச்சாலும் டக்குன்னு போய் அவன்ட்டு போயிடுவாரு, டென்ஷன். அவர் கூட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் முடியே வெட்ட வேணாம், அவருக்கு வந்து பார்பர் ஷாப் செலவே கிடையாது. ஏன்னா அவர் ஃப்ரெண்டு வந்து விக்ரம். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான கேங்கோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன். I am sure you will all love it. Chennai city Chennai City Gangsters is going to rock you all and I'm going to enjoy watching this film all with you. And please do support. Thank you very much for coming here. And அண்ணா கண்ணெலாம் கலக்காதீங்க. என்ன அவ்வளோ போறீங்கவா பேசுகிறேன்? கண்டென்ட் வேணுமா? நிறைய கொடுப்பேன் அண்ணா. ஐயோ கேள்வி கேட்டீங்கன்னா கொடுப்பேன், கேள்வி கேட்பேன். பாஸ் கண்ணாடிலாம் கழட்டிடுறேன்னு. கண்டென்ட் வேணும்னு வரும்போதே சொல்லிட்டு வந்தாங்க. John Vijay ஃப்ளைட்ல இருந்து இறங்கி வர சீக்கிரம் வாயா சீக்கிரம் வாயா, கண்டென்ட் இல்லை கண்டென்ட் இல்லை, போரிங்கா இருக்குதுன்னு. என்ன வாங்க vaibhav.
மைக் கொடுப்பாங்களா? Thank you.